சதகா தரஜாத். فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجات. கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அல்லாஹ்வோட பாதையில் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் சொல்ற, உட்கார்ந்து இருக்கிறவங்களை விட போராடுறவங்களுக்கு சிறப்பு இருக்கு. பத்ர்ல உஹதுல கலந்து கொண்டாங்க இல்ல, முன்னூத்தி பதிமூணு பேர் சொர்க்கவாதிகள். எவ்வளவு அந்தஸ்து அடைஞ்சிட்டாங்க, எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல உங்களுக்கு தெரியும், பதினேழாம் பத்ர் யுத்தம் நடந்த நாள் எந்த நாள்? நோம்பு பதினேழு இல்லையா? நோம்பு பதினேழு பத்ர் யுத்தத்துல சில சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. இதுல ஹாரிசா என்ற புள்ள மௌத்தாயிடுச்சு. சின்ன புள்ள, தெரியாம ஒரு அம்பொண்டு வந்து கழுத்துல பட்டு அந்த புள்ள ஷஹீதாயிடுச்சு. ஹாரிசாவோட உம்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரா. இப்ப அது என்னோட புள்ள நினைக்கணும், அப்பதான் அந்த ஹதீஸ் விளங்கும். அழுகுறா, யா ரசூலல்லாஹ், என் புள்ள எங்கன்னு சொல்லுங்க, என் புள்ள சொர்க்கத்திலேயாக இருந்தா நான் அழமாட்டேன், என் புள்ள வேற இடத்துல அழுது அழுது என் உயிரை மாச்சிருவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய்க்கு சொன்னாங்க, உன்ட புள்ள சொர்க்கத்திலே இல்ல, உன்ட புள்ள ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறார். எவ்வளவு சந்தோஷம் வந்திருக்கு. அந்த தாய் நினைச்சார், இந்த புள்ள பத்ர்ல ஷஹீத், பத்ர் யுத்தத்தை உயிர் போயிடுச்சு, சொர்க்கத்து போயிருக்குமா? நபி அவங்க சொன்னாங்க, உங்களோட புள்ள இப்ப சொர்க்கத்திலே இல்ல, எங்க இருக்குது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சகோதரர்களே, நாங்களும் நூறு தரஜாவை அடைய முயற்சி பண்ணோம். அல்லாஹ் ஆயுள தந்திருக்கு, மௌத்தாக்கல் அல்லாஹ். ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வருடம், ரெண்டு வருடம், பத்து வருடம் நம் அல்லாஹ் ஆயுள போட்டு வைக்கணும். எங்கட தரஜாத்துகள்ல ஆக உயர்ந்த தரஜாவுடைய பேர் என்ன தெரியுமா? வசீலா. என்ன பேரு சொல்லுங்க, என்ன பேரு? வசீலா தான் சொர்க்கத்துடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல ஆக டாப் லெவல். இந்த வசீலா யாருக்குரிய தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்குரியது. நாங்க இந்த வசீலா என்ற துஆவை எங்கட ஒவ்வொரு நாளும் அஞ்சு தடவை ஓதுவோம். ஞாபகம் இருக்குதா? சொல்லுங்க, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலா.
நாங்க ஒவ்வொரு தொழுகைக்கும் கூட துஆ கேட்கிறோம், அதானுக்கு போறோம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா, யா அல்லாஹ் பூர்த்தியான தாவத், வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலா. யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஸீலாவை குடு யா அல்லாஹ். அப்படின்னா என்ன வசீலானா என்ன? இதுக்கு ஒரு ஞாபகம் வருமா? வசீலானா என்னன்னு? சொர்க்கத்துடைய ஆக டாப் லெவல். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க வசீலானா என்ன? சொன்னாங்க அஅலா தரஜத்தின் ஃபில் ஜன்னah லா யனாலுஹா இல்லா ரஜுலுன் வாஹித் வ அர்ஜு அன் அகுனஹு. சொன்னாங்க சொர்க்கத்துல அதை விட உயர்ந்த இடம் இல்லை, நான் எதிர்பார்க்கிறேன் எனக்கு தான் அந்த இடம் கிடைக்கும். சகோதரர்களே, வாழ்க்கையில புத்திசாலிகளாக வாழும். கனடாவுல பத்து ஊடு வாங்கினவர் புத்திசாலி யார் சொன்னது? உலகத்திலே ஊடு இருக்குது, கான் இருக்குது, சொத்து. புத்திசாலி அல்ல. புத்திசாலி யார் தெரியுமா? ஒரு சின்ன புள்ள நபியுடைய காலத்துல, ரபியா பேரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத் நேரம் டாய்லெட் போவாங்க. இந்த சின்ன புள்ள பார்த்துச்சு நபி அவங்களுக்கு ஹிதுமத் செய்வோம். என்ன செய்வோம்? ஏன்னா மக்களுக்கு ஹிதுமத் செஞ்சா சந்தோஷம் வரும், பணிவிட செய்வது. இந்த புள்ள என்ன செய்து டாய்லெட்டுக்கு போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துச்சு. நபி அவங்க பார்த்தாங்க, இந்த நேரம் தண்ணி தருது, மக உங்களுக்கு ஏதாவது வேணுமெண்டா கேளுங்க, நான் தாரேன் அப்படின்னா. யார் கேட்டது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டார். இந்த பிள்ளைக்கு சாக்லேட், டாஃபி, போல் ஒன்றும் தேவைப்படல. இந்த பிள்ளை புத்திசாலியான பிள்ளை. இந்த பிள்ளை உடனே கேட்டுச்சு, உஹிப்பு முராஃபகத்தக ஃபில் ஜன்னah, யா ரசூலல்லாஹ் உங்களோட சொர்க்கத்துல உண்டா இருக்கும். எப்படி புத்திசாலியான பிள்ளை. இப்ப நபி அவங்களுக்கு ஏனான்னு சொல்லிடுமா? ஏன்? இப்ப நான் சொல்றேன், உதாரணமா யார்கிட்ட, எங்களோட புவாரி ஆஜாட்ட சொல்றேன், புவாரி ஆஜா என்ன சரி கேளுங்க தாரேன். கேட்டதுன்னா இப்ப இவர் கேட்டுட்டார் உண்டு, எனக்கு ஏனான்னு சொல்லிடுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே கேட்டது, விரும்பினத்தை கேளு புள்ள. அந்த புள்ள கொண்டு போய் வச்சு எந்த இடத்துல? யா ரசூலல்லாஹ் உங்களோட சொர்க்கத்துல உண்டா இருக்கும். என்ன சொர்க்கம் அது? வசீலாவோட. நபியோங்க சொல்லி கொடுத்தாங்க ஒரு புத்தி என்ன தெரியுமா? ஃபஅஇன்னி சுஜூத், மகனே அதிகமாக சுஜூத் செய்து எனக்கு உதவி செய். அதான் நாங்க தராவிக்கு ரக்காத் சொல்றது இல்லை. எத்தனை ரக்காத்தும் சொல்லுங்க தராவி, நாற்பது ரக்காத், இருபது ரக்காத், ஐம்பது ரக்காத், சுஜூத கூட்டுங்க வாழ்க்கையில். சகோதரர்களே, ஆக உயர்ந்த இடத்துக்கு அந்த பிள்ளை போக போதா இல்லையா? எங்களுக்கு என்ன செய்யலாம்? அந்த இடத்துக்கு போறதா இருந்தா எங்களோட உயிரை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு வைக்கணும் சகோதரர்களே. ஆகவே சொர்க்கத்துடைய ஆக உயர்ந்த தரஜாக்கு பேர் என்ன? வசீலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அல்லதீன ஆமனூ வஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம் அஅஸமு தரஜத்தன் இன்தல்லாஹ் வஉலாயிக ஹுமுல் ஃபாயிஸூன். ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்யறோம். இப்ப நீங்க ஸ்ரீலங்கால இருந்து இந்த இடத்துக்கு வந்து ஹிஜ்ரத் செஞ்சா வந்தீங்க, நீயத்தை மாத்துங்க, நீயத்தை மாத்து. ஹிஜ்ரத் செஞ்சு வந்தது நீயத்தை மாத்துங்க, ஹிஜ்ரத் செய்றீங்க. வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போராடுறீங்க. பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம், உங்களோட உயிராலும் பொருளாலும். அஅஸமு தரஜத்தன் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல உயர்ந்த தரஜா இருக்கு. ஆகவே சகோதர சகோதரிகளே, நூறு தரஜாத்துகள் சொர்க்கத்தில் இருக்குது. ரெண்டு தரஜாத்துக்கு இடையில வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியுள்ள தூரம். இன்னொரு ஹதீஸ்ல வந்திருக்குது, நூறு ஆண்டுகள் பிரயாணம் செய்தார். முதலாவது தரஜாவுக்கும் இரண்டாவது தரஜாவுக்கும் இடையில நூறு ஆண்டுகள் பிரயாணம் செய்த தூரம். அமா இன்னஹா லைஸத் பிஅதமதி உம்மிக். நபி அவங்கள்ட்ட நல்ல கவனமா கேளுங்க. நபி அவங்கள்ட்ட இந்த தரஜாத்துண்டா என்னன்னு கேட்கும். நபியோட கோபம் வந்துச்சு. சொன்னாங்க, உம்மோட வீட்டு படியாது. நபி அவங்க கேட்டாங்க, இது வந்து உன்னோட உம்மோட வீட்டு படியா இது? இல்ல. வலாக்கின்னஹா பைன தரஜத்தைனி மிஅத்து ஆம். ரெண்டு தரஜாவுக்கு இடையில சகோதரர்களே நூறு ஆண்டுகள். எவ்வளவு நாங்க கஷ்டப்படணும். எங்களோட முந்தி எவ்வளவு ஹாபிஸ்மார் போயிட்டாங்க, ஆலிம்கள் போயிட்டாங்க. சகோதரர்களே, புத்திசாலித்தனம், புத்தி என்ன தெரியுமா? இன்றிலிருந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடத்துல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கேளுங்க. என்ன கேளுங்க? அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸத்தா. ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு அதானுக்கு பிறகும் துஆ ஓதுங்க.
ஒவ்வொரு அதானுக்கு பிறகு என்ன செய்யுங்க, நம்ம குர்ஆன் மதரசால பழக்கி இருப்பாங்க, அதுல வசீலா வரும். அல்லாஹ் நபி அவங்களோடு இருக்கலாம் சகோதரர்களே. மூன்றாவது மூன்றாவது அமல்கள்ல போட்டி போடும். அவரை விட நான் முந்தோம், அவரை விட சுன்னத்துல குர்ஆன் ஓதுறதுல ஒரு குர்ஆனா நான் ரெண்டு குர்ஆன், அவர புள்ள ஒரு புள்ள ஹாஃபிதா, என்ன எல்லா பிள்ளைகளையும் ஹாஃபிதா ஆக்க போறேன். போட்டி போடுவோமா இன்ஷா அல்லாஹ்? ஆ முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? எவ்வளவு நேரம்? மூணு நிமிஷம். الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده واعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மாவுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மாணவ மாணவிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான முஸ்லிம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி யா அல்லாஹ். எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அந்த வசீலா என்ற சொர்க்கத்தில் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்யா அல்லாஹ். எஞ்சி இருக்கும் வாழ்க்கையை அமல்களில் போட்டி போட தௌஃபீக் செய்யா அல்லாஹ். எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையா அல்லாஹ் அமல்கள் போட்டி போட தௌஃபீக் செய்யா அல்லாஹ். உற்சாகத்தை தாயா அல்லாஹ். முப்பது நோன்பையும் சரியாக பிடிக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். ஒவ்வொரு இரவிலும் நின்று வணங்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். நீண்ட ஆயுளை நசீபாக்கியா அல்லாஹ். பல நோய்கள் கஷ்டங்களோடு வாழ்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து பிரச்சனைகளை போக்கிவை ரஹ்மானே. அனைத்து நோயிலிருந்து ஷிஃபாவை நசீபாக்கியா அல்லாஹ். இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் உதவி செய்ய அல்லாஹ். இந்த இஃப்தாருக்காக, சஹருக்காக, இந்த பள்ளிவாசலுக்காக உதவி செய்யக்கூடிய, எங்களுடைய மதரசாக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அனைவருடைய செல்வத்திலும் பரக்க செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்க செய்வாயாக, ஆயுளில் பரக்க செய்வாயாக, நெடுடி காலம் வாழும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. சுஜூதிலே மதீனாவிலே மரணிக்கும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.